அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார். நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களே உஷார். இப்போது வங்கக்கடலில் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். கடந்த 24 மணி நேரத்தில் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று காலை 5:30 மணி அளவில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் ஒடிசா பகுதியை நோக்கி செல்லக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பல்வேறு இடங்களுக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடுவதால் மீண்டும் வெள்ள எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் வரக்கூடிய நாட்களுக்கு மிதமான மழையும் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.